அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாம் இவன் நொண்டிக்கிட்டே போகிறான். அங்கே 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 எல்லாம் இங்கே வந்து மேய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி டைம் ஆச்சு. மா இது வேறு இருட்டுக்கிட்டு இருக்கு. எப்போ வேண்டாலும் மழை வரலாம். ஏய் போ போ போ, கீழே போ. ஏய் உள்ளே போல, உள்ளே போகாத, போங்க கீழே போங்க. ஆத்து குச்சி இருக்கான் போச்சு. சேவல் உள்ளார போச்சு, இதுவும் சேர்ந்து உள்ளார போயிடுச்சு. போ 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 போ, கீழே போ, கீழே போ. வாடா வாடி, நீ வாடி. எங்க அவன் எங்க? வாடா வாடா. ஏய் ஏய் வெளில வா. சரி நீங்கள் போனீங்கன்னா வந்துடுவான். எல்லாம் இருக்காங்களா? ஊரை சுற்ற ஆரம்பிச்சிட்டானுங்க. கரெக்டாக கணக்கு வேறு பார்க்கணும். அது கிரேக்கோழி போய் அடையில் உட்காந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை பிடிச்சி கையோட அடைக்கு உட்கார வச்சிடலாம். இது இருக்கிறப்ப அதை உள்ளார உட்கார வைக்க முடியாது. வரான் பார்த்தீங்களா, வரான் பார்த்தீங்களா? ஜோடி எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி போட்டு உடனே பின்னாடியே ஓடியாரான் பார்த்தீங்களா? அங்கே அவ அவள்கிட்ட சண்டை, அவள்கிட்ட சண்டை. ஆ போ உள்ள போ, உள்ளே போ. இங்கே இதுங்க இல்லை, இங்கே சாக்கடைக்கு இறங்கிருச்சா? மழை வேறு வர்ற மாதிரி இருக்குது. செம்மையாக இருட்டிக்கிட்டு இருக்குது. ஏய் இந்தாடி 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 இந்தாடி, அவள்கிட்ட போய். ஏய் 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 வேண்டாம், வெளில வா, வெளில வா. இதுக்கு இதே மாதிரி வச்சிடலாம். இதுக்கு இதே மாதிரி வச்சிட்டோம்னா கம்முட்டு உள்ளார உட்காந்துக்கும். இது என்ன நாலு முட்டையோ அஞ்சு முட்டையோ தான் இருக்கும். அதை எடுத்து அப்படி அதுக்கு வச்சு விட்றலாம். அஞ்சு முட்டை கரெக்டாக இருக்குது. இந்தாடி இந்தாடி இந்தாடி, சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேன் நீயே. வாங்கிட்டு கருவாச்சி. ஆமாடி. சரி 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 சரி, உன்னை என்ன பண்ணுச்சு இந்த.
நாலு, இந்த அஞ்சு. ஆ தூக்கி எல்லாத்தையும் உள்ள வச்சுக்க. இது எல்லாத்தையும் அப்படியே உள்ளார தள்ளிக்குமா? இது எப்படி பண்ணுதுன்னு தெரியல. இதை எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் பார்த்தா இதெல்லாம் தூக்கி இங்கிட்டு போட்டு வச்சிருந்துச்சு. இதுக்கு இந்த கல்லை வச்சிடலாம். இதுக்கு ஒரு கல் எடுக்கணுமா? ஏன்னா பாவம் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாக சொதப்பி விட்டுருவா, எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு வச்சிருவா. அதனால் ஒரு கல் எடுத்து வச்சிட்டோம்னா தள்ள முடியாதுல்ல. இங்கே தான் மூட்டு கல் இருக்குல்ல, நல்ல கல்ல. அடேங்கப்பா, இது ரொம்ப பெருசாக இருக்குது. ஆ இது கரெக்டு. இன்னும் முட்டையெல்லாம் எடுத்து உள்ளார வச்சுக்கல, அப்படியே உட்காந்துருக்கு. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்னு நினைக்கிறது. இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? இவ பார்த்தா இவனுக்கு ஜோடி இந்த அவ கருப்பி ஒன்று, இது ஒன்று தான் ஜோடிக்கு இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அநேகமாக இந்த வாரம் ஊருக்கு போனாலும் போவோம். போனோம்னா இன்னும் ரெண்டு பிடிச்சிட்டு வரலாம் இன்ஷா அல்லாஹ். இது கையோட பிடிச்சி இதை அடைச்சி விட்ற வேண்டியதான், டைம் ஆச்சு. போ போ போ, உள்ளே போ போ, நீ உள்ளே போ. நீ உள்ளே போனேன்னா எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. வா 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 வா. டேய் டேய் டேய், இந்தடி இந்தடி இந்தடி, எங்கடி போகிற? போடி உள்ள. அடிங்க, என்ன ஒரு ராவடி. வா. அவன் ஆம்பளை, அவனே உள்ளே போயிட்டான். அவன் மேலேயே ஏறி உக்காந்துக்கிட்டான் கம்முன்ட்டு. ஆ இவளும் போயிட்டா. ஓடு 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 ஓடு. இப்போ இவளை மட்டும்தான் எப்படியாச்சும் உள்ளார கூட்டிகிட்டு வரணும். எப்பா எப்படி கூட்டிகிட்டு வர்றது? ஏய் வா வா இங்க. போ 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 உள்ளார போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஏய் அங்கிட்ட இங்கிட்டு போ, போ இங்கிட்ட போ. எல்லாம் உள்ளார போனாங்கன்னா தான் என்னன்னு. ஓடு ஓடு ஓடு, போ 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 போ, ஓடு ஓடு ஆ ஓடு. அங்கே வருங்க, அங்கே ஒரு நாலு டிக்கெட்டு. இவெல்லாம் போயிட்டா. ஓட் போ உள்ளார வாங்கடி.
பார்த்தீங்களா? இது மட்டும் உள்ளார போக மாட்டேங்குது. ஓடு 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 ஓடு. வாங்கிட்டு அடி எங்கே போகிறீங்க? மெய் மறந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ, மூணு டிக்கெட் இருக்குங்க வெளியே. இது ஒன்று, அங்கே ஒன்று, ரெண்டு பேர் இருக்காங்க. வா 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 வா. பாரு வருவேனாங்கிறாங்க. இன்னும் அதுக்கு அவங்க அம்மா அங்கே போயிடுச்சுங்கிறதே தெரியலையா? ஓடு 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 ஓடு. ஆ போ போயிரு. ஆ அவ்வளோதான். அம்மாடி நம்ம போனோம் அங்கிட்டு. ஐயா இவன் வேற கருப்பேன். இங்கிட்டலாம் இங்கிட்டு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான். போ. இவன் இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா இவனுக்கு செயினை போட்டு விடணும். செயினை போட்டு விட்டு தூக்கி கட்டி போட்டு வைக்கணும். இன்னும் கொஞ்சம் பெருசாட்டும். போடா, போடி போடி போடி. ஓடு ஓடு ஓ போங்க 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 போங்க, எல்லாம் உள்ளே போங்க. ஏய் எங்கடி போகிற? போ உள்ள போ, போ உள்ள போ. வா வா, அவன் உள்ளே கூட்டிட்டு போ எல்லாத்தையும். போ போ உள்ள போ, போ உள்ள போ. நேற்றுலாம் சரியான மழைங்க, பயங்கரமான மழை நேற்று. போய் எங்கேயாச்சும் போய் உக்காருங்க. இனி உன்னை கூண்டில் போட்டுலாம் அடைக்க மாட்டேன். நீயா பார்த்து மேலே ஏறி உட்கார இருந்தால் உட்காருங்க, இல்லை கீழேயே உட்கார இருந்தாலும் உட்காருங்க. ஆனால் இனி உங்களுக்கு கூண்டு கிடையாது. அங்கே அங்கெல்லாம் போகாத, அங்கெல்லாம் போகாத. நான் அதில் போய் உட்காரு கம்முன்ட்டு. நீ ஃப்ரீயாக்கி விட்டுற வேண்டியதான்.